என்னது GOAT படம் அப்டேட் வந்தாச்சா? என்னவா இருக்கும்?
வல்லவன் உங்களில் ஒருவன்.
தமிழ் சினிமாவில் ஒரு அசைக்கவே முடியாத ஒரு இடத்தை பிடிச்சவர் தான் தளபதி விஜய் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டர், டான்சர், சிங்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு, அதாவது ஒரு வெரைட்டி மாஸ்டர் பீஸ்னே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அவர்களை சொல்லலாம். இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் வந்து இல்லை நான் வந்து இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கலில் வரப்போகிறேன், அதாவது அரசியல் இதுக்கப்புறம் குதிக்க போகிறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. இதை கேட்டு அவருடைய ரசிகர்களுக்கு ஹாப்பியாக ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டார். என்னன்னா அவ்வளோதான், என்னோட சிக்ஸ்டி நைன்த் படத்தோடய வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னோட சினிமா வாழ்க்கையை முடிச்சுக்க போகிறேன், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக மக்கள் பணியாற்ற போகிறேன் அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாரு. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ரசிகர்கள் வந்து ரொம்பவே சேட் ஆயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி விஜயோடைய சிக்ஸ்டி எயிட் படம் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா கமிட் ஆகி போயிட்டு இருக்கு. இந்த படத்தில் இருக்கக்கூடிய அப்பப்போ கொடுக்கக்கூடிய அப்டேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு விஜயோட ரசிகர்களை ஒரு குஷிப்படுத்தியிருக்கு, ஒரு குதூகலப்படுத்திருக்குன்னே சொல்லலாம். என்னென்னலாம் பார்க்கும்போது இந்த படத்தில் வந்து லைலா, பிரசாந்த், மைக் மோகன் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஒரு நட்சத்திர பட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க, நடிச்சிட்டும் வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய ஒரு ரீசெண்ட் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா GOAT படம் அப்படின்னும் போது இந்த படத்துடைய பேராகவும் அது இருக்கு. என்னடா இது GOAT அப்படின்னு தானே கேட்குறேன், கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உண்மையாக சொன்னால் டைட்டிலுக்கு சரியான ஆளை பார்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு எடுத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த படத்தில் அப்பப்போ ஒரு ஒரு சின்ன சின்ன அப்டேட், லைக் ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டராக இருக்கட்டும், அந்த மாதிரி டைட்டிலாக இருக்கட்டும், நிறைய அப்டேட்லாம் கொடுத்துட்டே இருந்தாங்க. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. என்னடா விஜய் பற்றி அந்த GOAT படத்தை பற்றி எந்த அப்டேட்டுமே வரல, ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சம்மந்தமாகவே நிறைய அப்டேட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நம்மளுடைய இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு தரமான ஒரு சிறப்பான சம்பவம், அதாவது ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நண்பா நண்பீஸ் மறக்காம வெயிட் பண்ணுங்க, ஸ்டே டியூன் வித் அஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒரு ஒரு பெரிய வந்து பார்த்தீங்கன்னா அதுவே பெரிய அப்டேட் தான் நானே சொல்வேன். ஸோ என்ன அப்டேட் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ அதிகமாக எதிர்பார்ப்பு இருக்க ஆரம்பிக்குது. உங்களுடைய மைண்ட் செட்டில் அது என்ன அப்டேட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
வல்லவன் உங்களில் ஒருவன்.